தினமும் வருமானம் இருக்கிறதோ இல்லையோ, கடன் மட்டும் குறையவே மாட்டேங்குது என்று சிலர் வாடுகிறோம். மனதில் ஒவ்வொரு நாளும் அந்த நெருக்கடியே. கடன் தீரணுமா? வாழ்க்கையில் ஓர் மாற்றம் வேண்டுமா? அப்போ இந்த ஒரு கோவிலுக்கு போயிடுங்க, உங்கள் வாழ்க்கையே மாறிவிடும். ஓம் நமச்சிவாயா. இந்த வீடியோ உங்களுக்காக அல்ல, இறைவன் உங்களுக்கு அனுப்பிய ஒரு குறிப்பு என்று நம்புகிறேன். ஆன்மீகமான பாதையில நடந்து கொண்டு இருக்கிறீர்கள் என்றால் இந்த பயணத்துல நம்மோடு சேர சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்றைய காணொளி உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடியது. கடைசி வரை பாருங்க. திருச்சேறை கோவிலின் அதிசயம். தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணத்திற்கு அருகில் உள்ள திருச்சேறை ஸ்ரீ சாரபரமேஸ்வரர் திருக்கோயில். இந்த கோவிலில் அருள் பாலிக்கும் லிங்கம் ருணவிமோசனேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். ருணம் என்றால் கடன், விமோசனம் என்றால் விடுதலை. இந்த சிவலிங்கத்தில் பூஜை செய்தாலே கடன் தீரும், மன நிம்மதி கிடைக்கும். இதுதான் பக்தர்களின் அனுபவங்கள் சொல்லும் உண்மை. உண்மை சம்பவம். ஒரு வணிகர் வங்கிக் கடனில் மூழ்கியிருந்தார். ஒருவர் பரிந்துரையால் இந்த கோவிலுக்கு வந்து தினமும் திருநீர் பூசி பிரார்த்தனை செய்தார். 48 நாட்களில் கடன் நிவாரணம். அதிசயம்தானே? பகுதி 2. வழிபாட்டு முறை என் பரிகாரம். இங்கே ஒரு சிறப்பு வழிபாடு இருக்கிறது. திங்கட்கிழமை காலை 6 மணி முதல் 8 மணி வரை ருணவிமோசன தீர்த்த ஸ்நானம் நடைபெறும். பக்தர்கள் கொண்டு வர வேண்டியது வெள்ளை பூக்கள், நெய் தீபம், பிள்ளையார் கொழுக்கட்டை. அந்த நாளில் விரதமிருந்து ருணவிமோசனேஸ்வரரிடம் மனமாற வேண்டினால் கடன் மட்டுமல்ல, மனச்சுமையும் விலகும். பகுதி 3. வீட்டு பரிகாரம். கல் உப்பு பரிகாரம். கோவிலுக்கு போக முடியலேன்னா கவலைய வேண்டாம். வீடிலேயே செய்யக்கூடிய ஒரு எளிய ஆன்மீக பரிகாரம் உண்டு. கல் உப்பு பரிகாரம். வீட்டு நுழைவாயிலில் வெள்ளிக்கிழமை காலை கல் உப்பு தூவி அந்த இடத்தை சுத்தம் செய்யவும். சிவனுக்கு ஓம் நமசிவாய என 108 முறை ஜெபிக்கவும். இதை 7 வாரங்கள் தொடர்ந்து செய்யவும். பலர் சொல்வது போல கடன் பிரச்சனைகள் மட்டுமல்ல, வீட்டில் செல்வ சக்தியும் பெருகும். பகுதி 4. பைரவர் வழிபாட்டும் முக்கியம். ருணத்தீர்க்கும் பைரவர் என அழைக்கப்படும் பைரவரை சனி மற்றும் ஞாயிறு இரவுகளில் நம்பிக்கையுடன் வழிபட வேண்டும். இது கடன் தீர்க்கும் சக்தியை வழங்கும். வழிபாட்டு முறை: 18 நீரூற்றி தீபங்கள் ஏற்றவும். குரு மந்திரம்: ஓம் ஹ்ரீம் வதாபைரவாய நமஹ. கருப்பு உளுந்து நைவேத்தியம் கொடுக்கவும். பகுதி 5. பக்தர்கள் அனுபவம் அண்ட் முடிவு. இன்று கடன் தொல்லையால் கவலைப்படுகிறீர்களா? அப்போ இந்த வீடியோவை முடித்தவுடனே உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆன்மீக மாற்றத்துக்கான பயணத்தை துவங்குங்கள். திருச்சேறை கோயிலுக்கு செல்லுங்கள். ருண விமோசனேஸ்வரரை மனமாற வேண்டுங்கள். கடன் தீரும், நிம்மதி பிறக்கும். பக்தியில் நம்பிக்கை வைத்தால் கடன் என்னும் சுமை கூட சிவபெருமான் தாங்கிக் கொள்வார். Like, share, subscribe.